இந்த surprise பண்ணுறதெல்லாம் எப்படின்னு தெரியல, surprise மாதிரி பண்ணிட்டா இன்றைக்கி ஒய்ஃபு. இன்றைக்கி வீட்டில் என்னாச்சுன்னா, டியூ அதாவது பாருங்கள் என்னோடய நிலமைய வந்து முன்னாடியே காட்டியிருப்பேன்ல, செப்பல் இதெல்லாம் இந்த ரொம்ப மோசமாக இருக்கிறத பார்த்தோன்னா அவளுக்கு என்னாச்சு அப்படின்னா, ஏன் இப்படி இருக்கா அப்படின்றத கொஞ்சமாச்சும் நினப்பாங்கல்ல. நினச்சிட்டு என்ன பண்ணிட்டா, டியூவுக்கு வச்சுருந்த காசை வச்சு surprise பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு செருப்பு எல்லாமே வாங்கிட்டா. அப்படி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாளைக்கு டியூ கட்டணும். அந்த வீடியோ அந்த அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் டியூ அடிச்சிருந்தாலும் சரி surprise பண்ணிட்டாலேன்ட்டு அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. முடி வெட்டிட்டு வர சொல்லியிருக்கான். நாளைக்கு வந்து மொதல் வேலையாக முடி வெட்டி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு இன்னைக்கு காட்டணுமா பார்ப்போம். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்மளும் சேவ் பண்ணி நீட்டாக எப்படி தான் இருக்குன்றதை நம்மளும் பார்க்க போகிறோம் நாளைக்கு.
நான் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு surprise கொடுக்க போகிறேன். அவன் இப்போ குளிக்க போயிருக்கான், இப்போ வந்துடுவான். வந்தோன்னே அவனுக்கு நான் ஒரு surprise கொடுக்க போகிறேன். அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். வந்துட்டான். சட்டையை போட்டுட்டு மாஸ்க் போட்டுட்டு வா. போ, அங்கே இருக்கு, அங்கே பாரு, என்னன்னு பாரு.
என்ன என்ன என்னது என்னடி இதெல்லாம் கேட்கும்போது என்னடி இது?
என்னது?
இது எப்போ வாங்கின?
நான் வாங்கி வச்சிட்டேன்.
சரி, எவ்வளோ செலவு பண்ண?
1500 ரூவா.
இன்னைக்கு என்ன கிழமை? நாளைக்கு டியூ இருக்கு, என்ன பண்ணுவேன்?
அது
ஆ, காசுக்கு என்ன பண்ண?
டியூக்கு வச்சுருந்த காசு எடுத்து வாங்கி
போடி. இது இப்போ ரொம்ப முக்கியம். இந்த பேக் உன் பேக், உன்னோட பேக்கு இது. உன் பேக்கு அப்படியே வச்சுட்டேன். இங்கே காட்டு செருப்பு. இப்போ இந்த செருப்பு எவ்வளோ?
200 ரூவா.
இது உங்களுக்கு தெரிஞ்சுக்க, surprise எல்லாம் இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாத. காசு இருக்கிற போது பண்ணுங்க. surprise இருக்கப்பட்டவங்க surprise பண்ணலாம். நம்மளாம் surprise பண்ணால் ஒன்றத்துக்குமே ஆகாது. இது தேவையே இல்லை.
நான் ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ வாங்காமலே இருக்க. 2 வருஷமாக அதே ட்ரெஸ்ஸை போட்டிருக்க, செப்பல் கூட ஒழுங்கா இல்லை.
அதுக்கு என்ன குடும்ப நிலைமை அப்படி இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
குடும்பத்தையே பார்த்துட்டு இருந்தால் உன்னைய எப்போ பார்த்துக்குவ?
போடி. சரி பாரு, இதெல்லாம் சரி ரைட்டு. இப்போ என்ன பண்ணணும்?
பொண்ணாவது டீசெண்டாக இருக்கும் அவன்கிட்ட.
இப்போ என்ன பண்ணணுங்கிற வாங்கிட்ட இப்போ என்ன பண்ணணும்?
இன்னைக்கு முடியெல்லாம் வெட்டிட்டு வந்துரு மறக்காமல். 200 ரூவா செலவானாலும் பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுத்துக்கலாம். டியூக்கும் 1500 ரூவா தானே கடனை வாங்கி கொடுத்து.
நீ ஈஸியாக இருக்கும் சொல்கிறது.
நாளைக்கு முதல்ல முடியெல்லாம் வெட்டிட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஒழுங்காக செப்பல் போடு.